இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பார்த்தீங்கன்னா 1933 காலி பணியிடங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு ஆன்லைனில் எப்படி ஸ்டெப் வைஸாக அப்ளை பண்ணுறது போன்ற விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்கள் மற்றும் ஸோ இந்த வேலைக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் பேசிக் விவரங்கள், எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற வீடியோவை நம்ம பார்க்கலாம். தமிழக அரசு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பார்த்தீங்கன்னா 16 விதமான பதவிகளுக்கு 1933 காலி பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 16 விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்கில் வேரியஸ் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. Draughtsman, overseer, work inspector. So இது மாதிரி 16 விதமான பதவிகளுக்கு 1933 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ, பிஇ, பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ மூலமாக இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 12 மார்ச் 2024. ஸோ இந்த தேதி வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் மேலும் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1933 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து மேலும் 2104 வேக்கன்சி வரைக்கும் வர்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வேலைக்கு வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற முழு விவரங்களையும் அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஆன்லைனில் வந்து இந்த மேலே ரெட் கலரில் ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, tnmaws.youcanapply.com. So இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு என்ட்ரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதிலே வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை now அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது. ஸோ அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி தான் ஸோ இந்த வேலைக்கு வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்ளை now அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இது மாதிரி வந்து ஒரு என்ட்ரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய 10th mark ஷீட்டில் என்ன நேம் இருக்கோ அது பிரகாரம் கொடுத்து சைடில் வந்து இன்சியல் இருந்துச்சுன்னா சைடில் வந்து இன்சியலுக்கும் வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேமை நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு சைடில் வந்து நீங்கள் இன்சியல் கொடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட் ஆப்ஷனில் உங்களுடைய நேம் இனிஷியல் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணி வெரிஃபை இமெயில் கொடுக்கணும். வெரிஃபை இமெயில் அப்படி பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். அதில் எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு 4 டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அது அந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃபேம் மெயிலை செக் பண்ணுங்கள், அதில் தான் வந்து இது வரும். ஸோ அந்த ஓடிபி எடுத்து இதில் என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி வெரிஃபை ஆயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி அதை வந்து வெரிஃபை பண்ணும். மொபைல் நம்பருக்கும் அதே மாதிரி ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மொபைல் நம்பரும் வந்து வெரிஃபிகேஷன் ஆயிரும். ஸோ இந்த வேலைக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இனிஷியல், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பில் இமெயில் மொபைல் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். அடுத்து உங்களுடைய லாகின் உங்களுடைய அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் கண்டினியூ டு அப்ளைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களே, ஸோ அது மாதிரியான ஸ்டெப்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப் வைஸாக வந்து உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச் பண்ணி ஃபைனலாக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் கீழே வந்து ஃபஸ்ட்டு டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அப்ளிகன்ட் நேமு, ஜெண்டர் டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து ஸ்டெப் வைஸாக வந்து கேட்கும். ஸோ இதெல்லாம் வந்து வரிசையாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஐடி ப்ரூஃபில் வந்து என்ன கொடுக்குறீங்களோ ஸோ அதோட நம்பரை அது கீழே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து பார்த்தீங்கன்னா 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி அடுத்து வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய நேஷனாலிட்டி, ஸோ இது மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் பார்த்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இதில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், மதர் நேம்லாம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நேஷனாலிட்டி ஃபில் பண்ணிக்கோங்க. Native district, religion, mother language, marital status, so இந்த ஆப்ஷன்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டியோ, பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டி, இதில் எந்த கம்யூனிட்டி நீங்கள் வருவீங்களோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம் அல்லது மதர் நேம் இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஒருவேளை வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஹஸ்பண்ட் நேம் இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணாங்க டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் வந்து என்ன கேசட் அப்படிங்கிறத உங்களுடைய பிரிவை வந்து அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார் வந்து அப்ரூவல் கொடுத்தாங்களோ ஸோ அந்த ஜூனல் டெப்டி தாசில்தார், தாசில்தார் இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் எதுவோ அந்த ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ டேட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்றைக்கு உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வழங்கினாங்களோ ஸோ அந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரை அந்த இடத்துல ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உள்ள அந்த சர்டிஃபிகேட் நம்பரை வந்து அதில் நீங்கள் கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு டிக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்து மூவ் ஆயிரும். அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த முகவரி அட்ரஸ் இருக்கோ ஸோ அந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Present address and permanent address ரெண்டுமே கேட்டிருக்காங்க. உங்களுக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் ஒரு இடத்துலையும் இப்போ தற்போது ப்ரெசென்ட் வேறு அட்ரஸில் இருந்தீங்கன்னா ப்ரெசென்ட் அட்ரஸில் இப்போ இருக்கிற அட்ரஸை கொடுங்க. பர்மனெண்ட் அட்ரஸில் பக்கத்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. ரெண்டுமே சேம்னா மேலே வந்து டிக் பண்ணிக்கோங்க. மேலே டிக் பண்ணிக்கிட்டு கீழே வந்து டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து மூவ் ஆயிரும். ஸோ இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷல் கேட்டகரி டீட்டெயில்ஸ், இதில் வந்து மாற்றுத்திறனாளியா ஆமாம் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷன்லாம் வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் மூவ் ஆனதுக்கப்புறம் அடுத்து வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லையா அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் உங்கள் குடும்ப ரிலேஷன் உறுப்பினர் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்பாங்க. அதில் ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன படிச்சிருக்கீங்களோ ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து வரிசையாக டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து டிக் பண்ணிட்டு கீழே வந்து அதை ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து இந்த உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th, 12th, diploma, degree உங்களுடைய குவாலிஃபிகேஷனை இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இதில் வந்து என்ன மீடியமோ அந்த மீடியமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து நீங்கள் எங்கே செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டு ப்ரிவியூ அண்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து அவ்வளோதான். இந்த போர்ட்டல் வந்து நீங்கள் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இதோட நான் அப்ளை பண்ணுற வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வீடியோ ஃபைல் வந்து கொஞ்சம் கரப்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு தேவைன்னா திரும்ப நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் அப்ளை பண்ணுற வீடியோ திரும்ப நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.